Hello investors, welcome to today's video. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, என்னோட ஒன் ஆஃப் the portfolio உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். அந்த போர்ட்ஃபோலியோவில் NIFTY fifty இல் இருக்க எல்லா ஸ்டாக்குமே ஒரு ஒரு குவான்டிட்டி வாங்க போகிறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நிஃப்டி வந்து எந்த அளவுக்கு இன்றைக்கி கீழே இறங்கிருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு ஸ்டாக்கை வாங்கி அந்த கீழே இறங்கி அதுக்கப்புறமா அந்த ஸ்டாக் வந்து ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் இறங்கினதுக்கப்புறம் அதை லைட்டாக அனலைஸ் பண்ணி அதில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறது தான் என்னோடய ஸ்ட்ராட்டஜி. இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மேலே இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணி அந்த வீடியோ தயவுசெய்து பார்த்துருங்க. ஸோ அதை வந்து நான் வந்து என்னுடைய பழைய போர்ட்ஃபோலியோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு போர்ட்ஃபோலியோ நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட என்னோட one of the portfolio. So இந்த போர்ட்ஃபோலியோவில் இன்றைக்கி நிஃப்டி நல்ல லெவலில் டவுனில் இருக்கிறதால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சிக்கிட்டு இப்போ ஒரு ஒரு குவான்டிட்டி வாங்குறேன். நிஃப்டி மொத்தமாக ஒரு ஒரு குவான்டிட்டி வாங்கணுன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் தேவைப்படும். பட் எல்லா ஸ்டாக்கையும் நான் வாங்க போகிறதில்ல, நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு குவான்டிட்டி வாங்கி நான் என்ன பண்ண போகிறோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை இந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். Let's start the video.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோட கடைசியில் இப்போ ரீசெண்டாக நான் கர்நாடகா பேங்கை பற்றி பேசியிருந்தேன். அந்த ஸ்டாக்கை நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்திருக்கேன் வித்தின் த்ரீ டேஸில். அது எப்படின்னு டீட்டெயிலாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், என்னோடய ஆன்லைனை ஓப்பன் பண்ணிட்டேன். ஜஸ்ட் மொபைல் ஆப் கோடு கேட்குது. மொபைல் ஆப் கோடை நான் வந்து என்ட்ரி பண்ணுறேன். என்ட்ரி பண்ணோடனே இது வந்து நம்ம ஜெரோதா கைட்டில் உள்ளே போயிடும். என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஆல்ரெடி நான் வந்து இந்த ஸ்டாக் இதில் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட கரண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனில் தான் இருக்குது. மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் தான் முப்பதாயிரம் தான் கரண்ட் வேல்யூ இருக்குது. டோட்டல் பிஎல் வந்து ஒரு பதினாறாயிரம் டவுனில் இருக்குது. That is four point something percentage. இன்றைக்கி பிஎல் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் டவுனில் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல என்னோட வாட்ச் லிஸ்ட்டில் பாருங்கள். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா Nifty fifty யை மொத்தமாக ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வெயிட்டேஜ் வைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ கடந்த இப்போ ரீசெண்டாக கூகுள் எடுத்து பார்த்தா ஆட் பண்ணேன். ஏதாவது ஸ்டாக்ஸ் நான் மிஸ் பண்ணியிருக்கலாம், பட் இருந்தாலும் எல்லா ஸ்டாக்கும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், ஹெவி வெயிட் ஸ்டாக் வைஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். Reliance, H D F C bank, T C T C S, Bharti Airtel எல்லாமே லைனாக ஆட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இதுக்கு எதுக்கு எதுக்காக நான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன்னா Nifty fifty யை வாட்ச் பண்ணுறதுக்காக தான். நான் இப்போ ஒரு ஒரு குவான்டிட்டி வாங்குறத வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்கள் லைனில் பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து ரிலையன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ரிலையன்ஸோட ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்று இருக்குது. மார்க்கெட்டில் கொடுத்துட்றேன், டேரெக்டாக பை பண்ணிடுறேன். ஸோ ஒரு குவான்டிட்டி வாங்கியாச்சு, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வந்து நம்ம போய் பை பண்ண போகிறோம். ஒரு குவான்டிட்டி தான். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குது. ஒரு குவான்டிட்டி மார்க்கெட்டில் வாங்கிட்டேன். அடுத்து டிசிஎஸ் டிசிஎஸ் பை பண்ண போகிறேன். டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆய முந்நூ மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்று இருக்குது.
டேரெக்டாக டேரெக்டாக மார்க்கெட்லேயே வாங்கிடுவோம். பை பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல், அதுவும் பை பண்ணுறோம். டேரெக்டாக மார்க்கெட்லேயே பை பண்ணுறோம். முடிஞ்சுது. ஸோ இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க், ஐசிஐசிஐ பேங்க் அது ஒரு ஒரு குவான்டிட்டி பை பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து தொடர்ந்து இதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு குவான்டிட்டி வாங்கி அதை எப்படி நான் வந்து அதை வாட்ச் பண்ணுறேன், எதுக்காக ஒரு குவான்டிட்டி வாங்குறேன்னா டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இன்ஃபோஸ் வாங்கியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க், எஸ்பிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு குவான்டிட்டி முடிச்சாச்சு. பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ வந்து பாருங்கள், ஓவராலாக இது வரைக்கும் நமக்கு வந்து ஹோல்டிங்கில் இருக்குது, அதாவது பொசிஷனில் இருக்குது. ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணுறதாக ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பஜாஜ் ஃபினான்ஸ் எட்டாயிரத்தி நானூறுரூவா இருக்குது. ஸோ அதனால் அது வந்து எனக்கு அவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, வேணாம். அதேமாதிரி இந்துஸ்தான் யூனிலிவரும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு பெரிய அளவுக்கு ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லை. அதனால் ரெண்டுத்துமே நான் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஐடிசியை போகலான்னு பிளான் பண்ணுறேன். ஸோ அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஐடிசியை வந்து நம்ம பை பண்ணிடலாம். ஐடிசி வந்து ஒரு குவான்டிட்டி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நானூறுரூவா இருக்குது. ஒரு குவான்டிட்டி வந்து மார்க்கெட்டில் போட்டு விட்ருவோம். அடுத்ததாக வந்து இப்போ எல்என்டி, உங்களுக்கே தெரியும் எல்என்டி ஒரு நல்ல குட் ஸ்டாக். ஸோ அதையும் பை பண்ணிவிடுவோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே இப்போ மார்க்கெட்டை கொடுத்தாலும் லிமிட் கொடுத்தாலும் ஆல்மோஸ்ட் வந்து சேமாக தான் கிடைக்குது. ஏன்னா சுச்சுவேஷன், மார்க்கெட் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இப்போ மார்க்கெட்டோ இல்லை லிமிட்டோ கொடுத்தாலும் ஆல்மோஸ்ட் இருக்கிற ப்ரைஸஸ் தான் வந்து ஆகுது. பட் லிமிட்டில் கொடுத்தா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். லிமிட்டில் கொடுத்தா நமக்கு வந்து அப்போ லிமிட்டை கிளிக் பண்ணால் அங்கே இருக்கிற ப்ரைஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். சரி, ஒரு தடவை வந்து நம்ம லிமிட் ட்ரை பண்ணி பார்ப்போம். சன்ஃபார்மா வந்து லிமிட் ட்ரை பண்ணிவிடுவோம். லிமிட்டில் கொடுத்தாலும் அப்படியே அந்த ஒரு ப்ரைஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ ஒரு லிமிட்டை நம்ம போய் பார்ப்போம். அடுத்து இப்போ கோட்டக் மகேந்திரா பை பண்ணுவோம். லிமிட்டை வச்சுப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரூபா லிமிட்டில் இப்போ இருக்குது, தட்டி விட்ருவோம். ஏன்னா வந்து மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரூபா காட்டுது. நம்ம லிமிட்லேயே பை பண்ணி விட்ருவோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரூபா எண்பது பைசா கிடச்சிருக்கு நமக்கு. கோட்டக் மகேந்திராக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பதினோராயிரத்தி நூற்றி இரநூத்தி பதினோராயிரரூபா மதிப்பு இருக்க ஸ்டாக் இது. ஆக்சுவலாக நல்ல வந்து ஒரு ஹை இருக்க stock. So Maruti Suzuki price வந்து ரொம்ப அதிகம், பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபா இருக்குது. ரொம்ப அதிகமான காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் அப்படி தான் நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம். எட்டாயிரரூபா சில்லற இருந்தது. சரி ஓகே, நம்ம மா மாருதி சுசுக்கி ஒரு நல்ல ஸ்டாக்கு, அதனால் ஒரு குவான்டிட்டி வாங்கி போடுவோம். வாங்கியாச்சு அதை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்என்எம் மகேந்திரா மகேந்திரா வந்து அருமையான ஸ்டாக்கு. இதை நம்ம தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டே போனீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் அனுப்பிச்சி விட்டுறேன். அடுத்து நம்ம வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வந்து நம்ம வீடியோ பற்றி மட்டும் பேசலாம். இதை ஃபாஸ்ட் மூவிங்கில் இப்போது கிட்டத்தட்ட ஒரு எல்லா ஸ்டாக்கையும் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபாஸ்ட் மூவிங்கில் நம்ம ஓட்டிடலாம்.
இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஆர்டரை போய் பார்க்குறோம். கிட்டத்தட்ட எல்லா ஸ்டாக்கும் வாங்கியாச்சு. ஹீரோ மோட்டர் கார்ப் மட்டும் தான் பாக்கி இருந்து அதுவும் வாங்கிடுச்சு. ஏன்னா நம்ம லிமிட்டில் கொடுத்துருந்தோம் அதை. ஸோ நம்ம வந்து செக் பண்ணுறோம். எல்லா ஸ்டாக்கும் நம்ம வாங்கியிருக்கோம். எல்லாமே சிஎன்சியில் தான் வாங்கியிருக்கோம், கேஷ் அண்ட் கேரியில் தான் வாங்கியிருக்கோம். எல்லாமே ரைட் சைடில் கம்ப்ளீட் ஆகிருக்கு. நீங்கள் பார்க்கலாம் எந்த டைமில் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். ரிலையன்ஸ், ஹெச்டிஎஃப்சி, டிசிஎஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். கீழே இருக்க எல்லா ஸ்டாக்கும் வாங்கியாச்சு. ஸோ லெஃப்ட் சைடில் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் கீழே இறங்கி இருக்கிறது தான் முக்கியமான காரணம். அதனால தான் நான் ஒரு ஒரு ஸ்டாக் வாங்குகிறேன். ஹோல்டிங்கில் பாருங்கள், இப்போதைக்கு நீங்கள் ஹோல்டிங்கில் காட்டாது. பொசிஷனில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் என்ன கரண்ட் சுச்சுவேஷன் நம்ம காட்டும். நமக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வந்து மைனஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நூறுரூவா வந்து மைனஸில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டோட டைம் வந்து இன்னும் இருக்குது, இன்னும் க்ளோஸ் ஆகலை. ஸோ த்ரீ தேர்ட்டிக்கு அப்புறம் என்னென்னு நான் மறுபடியும் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிடுறேன். இப்போதைக்கு பாருங்கள், அவைலபிள் மார்ஜின் வந்து ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் தான் இருக்குது. நீங்கள் முன்னாடி பார்க்கலாம். டோட்டலாக யூஸ்டு மார்ஜின் எண்பத்தி ஏழாயிரம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹோல்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முன்னாடி காமிச்சிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ பாருங்கள், இன்னும் கம்மியாகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பொசிஷனை பார்க்கலாம், நூற்றி முப்பத்தாறு ரூபா மைனஸில் இருக்குது. இது நான் வந்து இப்போ இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஈவினிங் வந்து மார்க்கெட் க்ளோசிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ரீனில் காட்டுது. பட் இது இதை எதிர்பார்த்து நம்ம வந்து இந்த ஸ்டாக்கை வாங்கலை. இந்த ஒரு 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 குவான்டிட்டி வாங்குற ஸ்ட்ராட்டஜி இதை எதிர்பார்த்து கிடையாது. இப்போ ஓவராலாக என்னோடய டோட்டல் பிஎல் பாருங்கள், இன்றைக்கி மட்டும் ஆயிரத்தி நூற்றி சாரி ஆயிரத்தி இரநூத்தி பதினோருவா புள்ளி அறுபத்தஞ்சு பைசா ப்ராஃபிட்டில் இருக்குது. சரிங்களா? இது வந்து மார்க்கெட் க்ளோசிங் ஆனதுக்கப்புறம் பார்க்குறேன். டோட்டலாக பொசிஷனில் நாற்பத்தாறு ஸ்டாக் இருக்குது. நம்மளோட டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரரூபா இப்போதைக்கு நம்ம ஈக்விட்டியில் நம்ம கேஷ் வச்சுருக்கோம். ப்ராஃபிட் ஹோல்டிங் பாருங்கள், நெகட்டிவ்ல இருக்குது, பதினாறாயிரம் நெகட்டிவ்ல இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பொசிஷன் இருக்க எல்லாமே ஹோல்டிங்க்கு வந்துடும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் டோட்டலாக ஆயிரத்தி இரநூறுவா ப்ராஃபிட்டில் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் எந்தெந்த ஸ்டாக் வந்து இப்போ எத்தனை பர்சன்டேஜ் வந்து இருக்குன்னு. பிரிட்டானியா சாரி பாரதி ஏர்டெல் மட்டும்தான் நமக்கு வந்து மைனஸில் இருக்குது. அண்ட் ரெட்டி மைனஸ் இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து பாசிட்டிவ் தான் இருக்குது. ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து நமக்கு வந்து டிசிஎஸ்லாம் பாருங்கள், இன்றைக்கி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அது ரெக்கவரி ஆகிருக்கு. இறங்கின வேகத்தில் அப்படியே மேலே ஏறி இருக்குது. ஸ்ரீராம் ஃபினான்ஸும் த்ரீ பாயிண்ட் பர்சன்டேஜ் போயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டாக்ஸ்லாம் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து Tech Mahindra two point five, Wipro வந்து டூ பாயிண்ட் செவன், ஐடி ஸ்டாக்ஸ்லாம் ஓரளவுக்கு இறங்குனது ரெக்கவரி ஆகிடுச்சு. பட் நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இண்டி இன்றைக்கி வந்து யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்து தான் நாளைக்கு மார்க்கெட் இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஒரு ஸ்டாக்கை வாங்கி வச்சு ஓரளவுக்கு கீழே இறங்குச்சுன்னா அனலைஸ் பண்ணி அதில் நல்ல ஒரு தொகை இன்வெஸ்ட் பண்ணுறது தான். அதுவும் NIFTY fifty நம்ம இறங்கியிருக்கோம், பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், என்ன எப்படி இந்த ஸ்டாக் மூவ் இந்த ஸ்டாக்ஸ் மூவ் ஆகுது, நம்ம என்ன அடுத்து வந்து கண்டினியூ என்ன பண்ண போகிறோன்றதை நான் தொடர்ந்து உங்கள் வீடியோ ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வந்து என்னோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போர்ட்ஃபோலியோட ஸ்டேட்மெண்ட்டு. இதில் பாருங்கள், நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பாருங்கள், மே மாதத்துலேருந்து எங்கேயுமே நான் வந்து ஸ்டாக்கை விற்கவும் இல்லை, அதாவது லாஸ்ட்டில் விற்கல, ப்ராஃபிட்லேயும் விற்கல. இந்த போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக க்ரியேட் பண்ண போர்ட்ஃபோலியோ. இதில் பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் க்ரீன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அதோட ஓவரால் ப்ராஃபிட்டை பாருங்கள். இங்கே அறுபத்தி மூணாயிரம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம், இது வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய். இது என்னென்னா நான் ரீசெண்டாக ஒரு கடந்த வீடியோவில் போட்டிருந்தேன், கர்நாடகா பேங்கை பற்றி போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருந்தேன், அதோட புக் வேல்யூ கிட்டத்தட்ட almost close to three hundred rupees. ஆனால் அதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி எண்பத்தஞ்சு இப்படி தான் ப்ளே பண்ணிட்டு இருக்கு. நல்ல ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்குது. அட் the same time அதோட இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ரூபாய் இருந்தது. இபிஎஸ்னால் என்னன்னு தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தேன். நான் அந்த ஸ்டாக் இது வரைக்கும் வாங்கலை, வாங்க போகிறேன்னு கிளியராக அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் சொன்னதுக்கப்புறம் இது வாங்கினது தான். நீங்கள் பாருங்கள், கர்நாடகா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆவரேஜ் ப்ரைஸாக நூற்றி எழுபத்தி ஆறுக்கு நான் வந்து ஆவரேஜ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூறு குவான்டிட்டி வாங்கியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு ஸ்டாக்கை வாங்கி வச்சு நூற்றி எண்பத்தஞ்சில் வாங்கி அது வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் கீழே வந்துச்சு. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லையும் நான் வந்து ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு கிடைச்சிது. நூற்றி எண்பத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவான்டிட்டி வாங்கினேன். அதுக்கப்புறம் கீழே இறங்கி என்னுடைய ஆவரேஜ் ப்ரைஸ்ன்னு காட்டுறது நூற்றி எழுபத்தி ஆறு. நூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து நூற்றி எழுபத்தாறுனா பத்து ரூபா, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ். அதுக்கப்புறமும் கீழே இறங்குச்சு. அதனால் நான் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணேன். ஸோ ஓவரால் என் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லட்ச ரூபா, அதாவது சாரி பன்னெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தது. நான் வந்து நூற்றி எண்பத்தி எட்டு ஆவரேஜுக்கு நான் வந்து செல் பண்ணிட்டேன். ஓவராலாக என்னோட டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கர்நாடகா பேங்க்கில் கிடச்சிது. I agree, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இப்போ இவங்க சீக்கிரமாக வந்து ஷார்ட் டைமில் செல் பண்ணதுனால டேக்ஸ் பே பண்ணணும். பட் டேக்ஸ் பே பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஏன் எல்லாம் வந்து டேக்ஸை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. சம்பாரிச்சா டேக்ஸ் பே பண்ணி தாங்க ஆகணும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அது இருபதோ முப்பதோ பதினஞ்சோ பன்னெண்டோ டசன்ட் மேட்டர். என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தான் ஆகணும். டேக்ஸை எப்படி ரெடியூஸ் பண்ணுறதை யோசிக்கலாம், அது வேறு விஷயம். பட் நீங்கள் வந்து ஒரு இன்ட்ராடே பண்ணாலோ இல்லை லாங் டேர்முக்கு பண்ணாலோ ஷார்ட் டேர்முக்கு பண்ணாலோ அதுக்கான டேக்ஸை நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். அதை வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய வெல்த்தையும் உங்களுடைய வந்து உங்களுடைய ப்ராஃபிட்டையும் நீங்கள் எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னு பார்த்துக்கணுமே தவிர டேக்ஸ் பே பண்ணணும் டேக்ஸ் பே பண்ணணும் ஷார்ட் டைமில் இன்வெஸ்ட் பண்ண ஷார்ட் டைமில் ப்ராஃபிட் எடுத்து டேக்ஸ் பே பண்ணணும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நினச்சிக்கிட்டே வெயிட் பண்ணிகிட்டே வேண்டியதான், ப்ராஃபிட்டை புக் பண்ணாமல் இருக்க வேண்டியது தான். அவங்கவுங்க அவங்க ஸ்ட்ராட்டஜி தகுந்த மாதிரி ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய ஸ்மால் அட்வைஸ். ஸோ இப்போ பாருங்கள், நாங்கள் கர்நாடகா பேங்க்கில் வந்து நான் ஒரு ஸ்டாக்கு வாங்கி தான் இந்த ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி எயிட் தௌசண்ட் வந்து ப்ராஃபிட் எடுத்தேன். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து இப்போ சொன்ன மாதிரி வந்து ஆயிரத்தி இரநூறுவா வந்து ப்ராஃபிட் இருக்குது. நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். பட் தொடர்ந்து இதே வீடியோ போட்டால் வந்து உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி ஓகே ஸ்டாக்கை வாங்கி ஹோல்ட் பண்ணி ப்ராஃபிட்டை லாஸ் பண் ப்ராஃபிட் அண்ட் லாஸை வந்து காட்டுறது வந்து உங்களுக்கு ஓகே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஃபர்தராக வந்து கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனலை தொடர்ந்து இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை இன்னொரு வீடியோவில் திரும்ப சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.